ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா சேலம் லீ பஜாரில் தாங்க இருக்கேன். இங்கே வந்து நல்லா ஃபேமஸான ஒரு கடை, மளிகை கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைவாணி டிரேடர்ஸ். இந்த கலைவாணி டிரேடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான கடை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இவங்க கடை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது சேலம் லீ பஜாரில் ஃபேமஸான கடை எது அப்படின்னா இவங்க கடை தாங்க. இங்கே வந்து இல்லாத பொருளே கிடையாது. கிட்டத்தட்ட மளிகை பொருள் உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது மளிகை பொருள் மட்டும் கிடையாது, அரிசி வகையிலேருந்து பாரம்பரிய அரிசியிலேருந்து பருப்பு வகையிலேருந்து எல்லா பொருளுமே ஹோல்சேலாகவும் கிடைக்கும், உங்களுக்கு ரீட்டெயிலாகவும் கிடைக்கும். அதாவது மொத்தமாக நீங்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம், இல்லை சில்லறையாக வேணும்னா கூட நீங்கள் சில்லறையாக வாங்கிக்கலாம். இப்போ கடைக்கு வேணும், அதாவது நீங்கள் ஒரு ஷோரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மூட்டை கணக்காகவும் வேணாலும் சரி, இல்லை கிலோ கணக்குன்னாலும் இங்கே வந்து வாங்கலாம். இங்கே இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தரமானதாக தான் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட நாலு ஆட்களில் இப்போ லேடிஸ் ஆட்களை போட்டு இவங்கக்கிட்ட வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே சுத்தப்படுத்தி தான் அவங்க கடையிலே வச்சு விற்கிறாங்க. இவங்கக்கிட்ட இல்லாத பொருள் எதுவுமே கிடையாதுங்க. டோட்டலாக எல்லாமே ஒரே இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா எல்லா பொருளுமே, அதாவது சீர சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், பாரம்பரிய அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானை, கருங்குருவை, பூங்கார் அரிசி, கைக்குத்தல் அரிசி, கம்பு, கேழ்வரகு, இது மட்டும் கிடையாதுங்க. இவங்கக்கிட்ட வந்து இந்த சிறுதானிய ஐட்டத்தில் எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா இவங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை நேரில் வந்து பண்ணணுன்னாலும் சரி. இப்போ மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கொத்தமல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சுத்தம் படுத்தி சூப்பராக வச்சுருக்குறாங்க. இவங்க கடைக்கு ஒரு டைம் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா இவங்க கடைக்கு ஒரு டைம் வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆன்லைனில் வேணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து தான் நான் பார்த்து வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாங்க. இவங்ககிட்ட இல்லாத பொருள் கிடையாதுங்க. அதாவது ஒரு மளிகை கடைக்கு என்ன தேவையோ அத்தனை பொருட்களுமே இவங்ககிட்ட வந்து கிடைக்குங்க. அதாவது பு புளி முதல் கொண்டு, பூண்டு முதல் கொண்டு, பருப்புலேருந்து, மிளகாயிலேருந்து, மளிகை பொருள், அது மட்டும் கிடையாது, பிரியாணிக்கு போடக்கூடிய இலை, மசாலா ஐட்டம் எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்கிதுங்க. இவங்கக்கிட்ட இல்லாத பொருள் கிடையாது. மேற்கொண்டு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நம்ம ஐயா கிட்ட கூட நம்ம கேட்டு விசாரிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இவங்க இவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கூட நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இவங்க கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. பழைய பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஆறாம் நம்பர், எண்பத்தி ஆறாம் நம்பர் பஸ்ஸெல்லாம் வருங்க. அந்த பஸ்ஸில் ஏறி லீ பஜார்னு வந்து இறங்கிக்கிங்க.
வணக்கம் வணக்கம். சொல்லுமா. அதாவதுமா, நாங்கள் லீபஜாரில் கலைவாணி டிரேடர்ஸ்ன்னு கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இது பாரம்பரியமாக நாங்கள் இங்கே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வருஷ ஜாமான் வாங்குறவங்களுக்காக இங்கே வந்து முதல் தரமான பொருளாக இந்த leebazar நாலு கேட்டுக்குள்ளே இருபது ஏக்கராக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற பார்ட்டிங்களுக்கு இங்கே சேலம் மக்கள், ஈரோடு, திருச்சி, இப்போ தஞ்சாவூர் எல்லா ஊர் மக்களும் இங்கே வந்து வாங்குறதுனால தரமாகவும் எந்த இட பிரச்சனை இல்லாமையும் முதல் ரகமாகவும் நாங்கள் காலங்காலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே பார்ட்டிங்க அந்த முதல் தரன்ற தரத்துக்காக இங்கே வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து மிளகா, மல்லி இப்போ இப்போ மார்ச் மாதம் இப்போ ப பதினெட்டு தேதி ஆனதுனால இப்போ எல்லா மளிகை பொருளும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷத்து பொருள் கொத்தமல்லி, மிளகா, புளி, ஜீரகம், மிளகு, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு. எங்கள் கலைவாணி டிரேடர்ஸ் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த துவரம்பருப்பு ரதி பிராண்டுன்னு சொல்லி ஒரு பருப்பு வச்சுருக்கிறோம். அந்த பருப்பு வந்து வேறு எங்கேயும் வெளியே கிடைக்காது. இது வந்து சாம்பார் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும். வருஷம் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல ஹை குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற உளுந்து வந்து வருஷம் பூரா மாவாவர தரமான உளுந்து கல்லெண்ணெயில் போட்டு உடைக்கிற உளுந்தாவே வச்சுருக்கிறோம்.
ஐயா அப்படியே இருங்க. இப்போ உளுந்துன்னா அஞ்சு ரகமாக நம்ம கடையில் வச்சுருக்கிறீங்க.
இல்லைம்மா, உளுந்து வந்து அம்மா இல்லைம்மா, இது உளுந்து வந்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு அஞ்சு மூட்டையிலேருந்து பத்து மூட்டை விற்கிறதுனால நிறையா மூட்டை பிரித்து வச்சுருக்கிறோம்.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ரகமாக சூப்பராக இருக்குது. ஆ அதான் அதான் அதாங்க. ஆ
விலை கம்மியான உளுந்து வந்து நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபா தான் ஆகுது.
சரிங்க ஐயா.
இது த முதல் தரமான உளுந்து. எங்களை தேடிக்கிட்டு வர்ற கஸ்டமரே ஒரு ரெண்டு மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த தரமான உளுந்து எங்கேயும் விற்கிறது இல்லை அப்படின்றதுனால நாங்கள் அதை பர்டிகுலராக பாரம்பரியமாக விற்கிறதுனால முப்பது வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே
மாவாகிற குவாலிட்டி ஒரு ஒரு கிலோ மாவாட்டினாங்களா பதினாறு கப்புலேருந்து பதினேழு கப்பு ஆகும்.
சரி. ஆ ஓகே.
சாம்பார் துவரம் பருப்பு வந்து எல்லா இடத்துலையும் பருப்பு கிடைக்கும். இந்த துவரம் பருப்பு ஒரே ஆவியில் வெந்து போயிடும். நல்ல மணமாக இருக்கும், நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்கும். கல்லெண்ணெயில் போட்டு உடைக்கிறதுனால, களத்து காய்ச்சல்ன்றதுனால அந்த பாரம்பரிய மெத்தடில் இந்த உளுத்தம் பருப்பு உடைக்கிறாங்க. அது இல்லாமல் துவரம் பருப்பும் உடைக்கிறாங்க. அது இல்லாமல் எங்ககிட்ட சிறுதானியங்கள் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சிறுதானியங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது ஏதாவது விவரம் வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க. நான் ஒரு பத்து பொருள் மட்டும் சொல்கிறேன். திணை, சாமை, வரகு, குதிரவாளி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருங்குருவை, ஆத்தூர் கிச்சடி, ஜீரக சம்பா, அது இல்லாமல் காட்டு யானை, கருங்குருவை, இந்த ரகம் இல்லாமல் கேரளா மட்டம், கேரளா செகப்பரிசி, அப்புறம் வந்து சிவன் சம்பா, தூயமல்லி, காட்டு சம்பா, அப்புறம் தங்க சம்பா, கைக்குத்தல், இந்த மாதிரி நிறையா பாரம்பரிய ரகங்கள் வச்சுருக்கிறோம். மிளகாயில் வந்து ஒரு பதினஞ்சு ரகம் வச்சுருக்கிறோம். காஷ்மீர் மிளகாயிலேருந்து, தேஜா மிளகாயிலேருந்து, கொளத்தூர் மிளகாயிலேருந்து, ஆந்திரா மிளகாயிலேருந்து, இந்துப்பூர் மிளகாயிலேருந்து எல்லாமே வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இங்கே சேலத்தை சுற்றி இருக்கிற மலைகள்லேருந்து அறுநூத்தமலை, ஏற்காடு, அதுக்கப்புறம் வந்து டேனிஸ்பேட்டை அந்த ஏரியாவிலேருந்து வர்றது, இந்த மாதிரி மலைப்புளிகள்லாம் எங்ககிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலாக வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் கொத்தமல்லி வந்து நல்லா பாரம்பரிய கொத்தமல்லி வந்து ஸ்டோனர் போட்டதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கல் மண்ணி தான் ஜலிப்பாங்க. இதில் க அந்த இதில் வர்ற கரம்பை எல்லாமே எடுத்து நல்லா சுத்தமான கொத்தமல்லியாக நாங்கள் வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் எங்ககிட்ட கொட்டை ரகங்கள், த தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை, இது எல்லாமே கிராவிட்டி, அதாவது உங்களுக்கு வந்து கல் மண் எந்த வெயிட்டும் இல்லாத வெயிட்லெஸ் எடுத்தது. ஒரு தட்டைப்பயிர்னா தட்டைப்பயிர் மட்டும்தான் இருக்கணும், தரமான தட்டைப்பயிராக வச்சுருக்கிறோம். எல்லாமே க்ளீன் ஐட்டமாகவே வச்சுருக்கிறோம். அவரைக்கொட்டை க்ளீன் ஐட்டமாக வச்சுருக்கிறோம். பச்சைக்கல்லையில் ஒரு பத்து வெரைட்டி வச்சுருக்கிறோம். பூண்டுல நல்ல த தரமான பூண்டு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாயிலேயே நாங்கள் தரோம். ஜீரகம்லாம் குச்சி ஜீரகம்னு சொல்லி இங்கே ஜனங்களை ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கட்டிங் ஜீரகம், பாரம்பரிய கட்டிங் ஜீரகமே இருக்குது. சி சிறுங்கடுகை, மலைக்கடுகு சிறுங்கடுகே நாங்கள் வச்சுருக்கிறோம். வெந்தயம் வச்சுருக்கிறோம். பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, ஏலக்காய் நல்ல தரமான ஏலக்காய் வச்சுருக்கிறோம். திராட்சை முந்திரி தரமானது வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பொருள் எங்கள் கடையில் தரமாகவே வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த வடகம் ஐட்டம்லாம், இந்த குடல் குடல் ஐட்டம், வீல் ஐட்டம், சிப்ஸு, அப்புறம் இந்த காட்டன் குடல், சேமியா, மக்ரோனி ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வச்சுருக்கிறோம். கல்யாண ஜாமானத்துக்கு தேவையான அத்தனை பொருளும் தரமானதாகவே வச்சுருக்கிறோம். நாங்கள்லாம் இது வரைக்கும் ஒரு இருபது வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கல்யாண லிஸ்ட்டுக்கு மேலே போட்டிருக்கிறோம். எல்லாருக்குமே தரமான பொருள் கொடுத்ததுனால வாடிக்கையாளர் எங்களுக்கு ஜா ஜாஸ்தி. கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு நிறைய ஐட்டம் கொடுத்துருக்குறோம். வர்றவங்க எங்கள் நம்பரை பார்த்து நீங்கள் அதுக்கு உண்டான விவரத்தை நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிங்க. எதுனாலும் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி வெளியூரில் இருக்கிறவங்க எங்களால் வர முடியல அப்படின்னா எங்கள் நம்பருக்கு யூடியூப் இருக்குது. அந்த யூடியூப்பில் வந்து இது வாட்ஸ்அப் இருக்குது. அதில் நீங்கள் வந்து அந்த நம்பரில் லிஸ்ட்டை போட்டிங்களா த த தமிழ்நாடு இல்லை இந்தியா ஃபுல்லும் எந்த ஊரில் வேணாலும் எங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. தமிழ்நாடுக்குள்ளே ஒரு நூ ஒரு ஐம்பது கிலோ சிப்பு வந்து ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே தமிழ்நாடு எங்கே வேணாலும் நாங்கள் அமுச்சு விட்ற வசதியில் வச்சுருக்கிறோம். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். பொருளை வாங்கி பாரம்பரியமாக ப பயன்படுத்திக்கிங்க. நல்லா த
ஐயா, இப்போ நம்ம கடைக்கு வரணுன்னா எப்படி வர்றதுங்க ஐயா?
இல்லை ஏன் நம்ம கடைக்கு வரணும்னா லீபு ஜாருன்னு சொல்லி கேட்டு மூணாவது கேட்டு கடைசியில் இருக்கிறோம்.
சரி,
பாலாஜி பா என் பேர் பாலாஜி, கலைவாணி ட்ரேடர்ஸ்ன்னு எங்கள் கடை பேர். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்துட வேண்டியது தான். leebazar காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்களாவே கலைவாணி ட்ரேடர்ஸ்ன்னு விசாரிச்சிங்களாவே சொல்லிடுவாங்க. ரெண்டாவது ரெண்டாவது பாதை இல்லைன்னா மூணாவது பாதை கடைசியில் நடுவில் இருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க ஐயா.
எல்லாத்துக்குமே ரோடு வசதி இருக்குது. எங்கள் கடைக்கு முன்னாடி டாரஸ் டாரஸ் லாரியே எங்கள் கடை முன்னாடி வந்து நின்று ஏற்றிட்டு போகலாம், அந்த வசதி இருக்குது.
ஓகேங்க.
லீபுஜாரில் என்றைக்குமே யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. தரமாக இருக்கும் பொருள், எடை சரியான அளவு. நாங்கள் வந்து காலங்காலமாக விற்கிறதுனால நீங்கள் குவாலிட்டியில் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். நீங்கள் இந்த பொருள் தரத்தை பற்றி நீங்கள் வேணும்னா என்கிட்ட தனியாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ரெண்டாயிரம் பொருளுக்கு மேலே தெரியும். உங்களுக்கு தகவல் தெரியணுன்றவங்க என்கிட்ட நேரடியாக கூப்பிட்டு கேட்டுக்கு அந்த தகவலை தெரிஞ்சுக்குங்க. அது இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் முளைத்திறன் பொருள் தான் நாங்கள் மேக்சிமம் பார்த்து பார்த்து விற்கிறோம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பாரம்பரிய பொருள் எனக்கு நிறையா பொருள் இங்கே சேலத்திலேயே மேட்டூர் தண்ணி, தாரமங்கலம், எடப்பாடி, அப்புறம் மேச்சேரி, இந்த மாதிரி ஏரியாவில் விளையிற புது பொருள்கள் அத்தனையுமே எங்கள் லீப்ஜாருக்கு நேரடியாக வர்றதுனால உங்களுக்கு தரமாகவும் இருக்கும். மஞ்சள், புளி இது எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. மளிகை பொருள் தேவை இருக்கிறவங்க நல்லா பயன்படுத்திங்க.
திடமா நான் ரெண்டு கிலோ
நாணயமாக இங்கே பொருள் தருவோம். அவ்வளோதான். எடை சரியாக இருக்கும்.
எல்லாமே கிலோ கணக்கு தான், மூட்டை கணக்கு தான்.
எல்லாமே. ஆமாம் ஆமாம், கிலோ கணக்கு தான். எல்லாமே தரமாகவே கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ம் ம் சரிங்க. இது செகண்ட் குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு போட்டு எழுது சொல்ல சொல்ல
இது வந்து செகண்ட் குவாலிட்டி, இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
தான் பட்டாணி பருப்பு ஒரு கிலோ.
ம் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பொருள் விற்கிறது தான் எங்கள் லீப்ஜாரோட பாரம்பரிய வேலை.
அது பட்டாணி வேறு.
ஓகே ஓகேங்க.
இது கடலப்பருப்பு ஒரு கிலோ வாங்கிட்டா அது எவ்வளோ ஆகுது?